தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜக தீவிரமாக தயாராகி வருகிறது. மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில் கட்சியின் உட்கட்டமைப்பை வலுப்படுத்தவும் தொண்டர்களை ஒருங்கிணைக்கவும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டு அரசியலில் குறிப்பிடத்தக்க கவனம் செலுத்தி வருகிறார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜகவை தயார்படுத்துவதற்காகவே பல்வேறு முக்கிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு டெல்லி தேசிய தலைமையிலிருந்து அழைப்பு வந்ததன் காரணமாக கோவையிலிருந்து திடீரென டெல்லிக்கு புறப்படுகிறார் நயினார் நாகேந்திரன். மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நயினார் நாகேந்திரன் மாநில நிர்வாகிகள் பட்டியலை பாஜக தலைமைக்கு அனுப்பியிருந்தார். அந்த பட்டியலில் சில முரண்கள் இருப்பதால் நயினார் நாகேந்திரனை உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரில் அழைப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக மாநில நிர்வாகிகள் நியமனத்தை விரைந்து முடித்துவிட்டு தேர்தலில் கவனம் செலுத்த பாஜக திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி வருகிறது. தேர்தல் நேரம் என்பதால் கூடுதல் கவனம் செலுத்துவதற்காக நிர்வாகிகள் பட்டியலில் சில மாற்றங்கள் கொண்டு வர வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் பாஜகவில் மத்திய அரசின் கொள்கைகளுக்கு அதிமுக மறைமுகமாக ஆதரவு அளிப்பதாகவும் தமிழ்நாட்டின் மாநில உரிமைகளை விட்டுக் கொடுப்பதாகவும் எதிர்க்கட்சிகளால் விமர்சிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் மத்திய அரசின் கொள்கைகளுக்கு எதிராக தமிழ்நாட்டில் கடும் எதிர்ப்புகள் இருந்த போதிலும் அதிமுக தலைமை உறுதியான நிலைப்பாடு எடுக்கவில்லை என்று விமர்சிக்கப்படுகிறது. கீழடி அறிக்கை வெளியீடு தொடர்பான சர்ச்சையில் அதிமுகவின் மௌனம் பாஜகவின் தமிழர் வரலாற்றை மறைக்கும் முயற்சிக்கு உடந்தையாகவே இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக மதுரையில் நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் பேரறிஞர் அண்ணா மற்றும் பெரியார் குறித்து விமர்சனங்கள் அடங்கிய வீடியோவுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருப்பது பாஜகவின் சித்தாந்தங்களுக்கு அதிமுக ஆதரவு அளிப்பதாகவும் திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை விட்டு விலகுவதாகவும் விமர்சிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதிமுகவை அமித்ஷா கழகம் அல்லது அடிமை கழகம் என்று பெயர் மாற்றிக் கொள்ளுங்கள் என்று திமுக கடுமையாக விமர்சித்து வருகிறது. மேலும் முருகன் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், சம்பவங்கள் அனைத்துமே தமிழ்நாட்டின் மத நல்லிணத்திற்கும் ஒற்றுமைக்கும் எதிரானது. இவற்றையெல்லாம் விமர்சனம் செய்யாமல் அங்கேயே அமர்ந்து கொண்டு கண்டுகளித்துள்ளனர் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் என்று பாஜகவின் அடிமையாகவே கொத்தடிமைகளாகவே திகழும் பழனிசாமியின் அதிமுக கட்சி பெயரை அடிமைகள் கழகம் எனவோ அமித்ஷா கழகம் எனவோ பெயர் மாற்றம் செய்து கொள்ளலாம் என்றும் விமர்சித்து வருகிறார்கள். அந்த அளவுக்கு முதுகெலும்பில்லாத தொடை நடுங்கிகளாக மாறி போயிருக்கிறார்கள் அதிமுகவினர் என்று தமிழ்நாட்டின் உரிமைகளை பறிகொடுத்து அடிமை சேவகம் செய்வதில் முனைவர் பட்டம் பெற்றெடுக்கும் அதிமுகவினரும் சரி, முருகன் பெயரில் அரசியல் கலவரம் நடத்த துடிக்கும் பாஜகவினரும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் எந்நாளும் புறக்கணிப்பார்கள் என்று திட்டவட்டமாக தெரிவித்து வருகிறது திமுக. இந்த நிலையில்தான் தற்போது அண்ணாமலை தமிழக பாஜகவிலிருந்து விலகி உள்ளதால் பல முக்கிய பாஜக புள்ளிகள் கட்சியிலிருந்து விலகி வருவதால் அது பாஜகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. இதனால் அண்ணாமலையை மீண்டும் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கலாம், துணைத் தலைவராக நயினார் நாகேந்திரனை நியமிக்கலாம் என்ற ஆலோசனையில் ஈடுபடுவதற்காகத்தான் நயினார் நாகேந்திரனை மீண்டும் டெல்லிக்கு அழைத்து அமித்ஷா ஆலோசனை நடத்த முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது.